Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு க்ரீம், ஹெர்பல் க்ரீம் பார்க்கலாம். இது நீங்கள் ஃபேஸ்க்கும் போட்டுக்கலாம், கை காலுக்கு மாய்ஸ்சரைசராக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும்.
நம்ம கடையிலலாம் க்ரீம் வாங்கும்போது ப்ரிசர்வேட்டிவ்ன்ற பேரில் கெமிக்கல்ஸை ஆட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி நம்மளே வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த க்ரீம் செய்யறதுக்கு சங்குப்பூ எடுத்திருக்கேன். ஒரு 10லேருந்து 15 பூ இருந்துச்சுன்னா ஓகே தான். ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை உங்களுக்கு ட்ரையாக கிடச்சாலும் ஆன்லைனில் கிடைக்கிது, அது கூட இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு 3/4 டம்ளருக்கு தண்ணி சேர்த்துட்டு சைனா கிராஸ் கொஞ்சம் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 5 நிமிஷமும் நல்லா கொதிச்சுதுன்னா அந்த பூவோட கலர்லாம் அது நல்லா இறங்கியிருக்கும். அந்த கலரு இறங்கினோடனே அதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள் எப்படி சூப்பராக கலர் வந்திருக்குன்னு. இப்போ இந்த பூவு கலர்லாம் இறங்கிடுச்சு. இதை ஒரு பவுலில் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாம். சூடாக யூஸ் பண்ண வேண்டாம்.
ஆறினோடனே நல்லா கெட்டியாக ஜெல் ஃபார்மில் கிடைக்கும். இந்த சங்குப்பூவில் டீ போட்டு குடிச்சிருப்போம். ஏன்னா இதில் ரொம்ப ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது. இது ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. ஸ்கின் எலாஸ்டிசிட்டியை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணும். இப்போ நான் இதில் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன்.
இது கூட 2 விட்டமின் இ கேப்சூல் சேர்த்துக்கலாம். இந்த விட்டமின் இ கேப்சூல் ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இது ஸ்கின் கலரை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும், ஸ்கின் ரிங்கிள்ஸை ரெடியூஸ் பண்ணும். இது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோத்துக்கத்தாழை ஜெல் சேர்த்துக்கலாம். இந்த ஜெல் பார்த்திங்கன்னா இதுவும் நல்லா மாய்ஸ்சரைசராக இருக்கும், ஸ்கின்னை நல்லா சாஃப்டாக வச்சுக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்டினியூஸாக ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி க்ரீம் பேஸ் கிடைக்கும். இதை நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணிட்டு வரலாம். ஃபேஸ்க்கும் அப்ளை பண்ணிக்கலாம், கை காலுக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் ஒரு சுத்தமான ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா 1 வீக்லேருந்து ஒரு 10 நாள் வரைக்கும் நீங்கள் கெட்டு போகாமல் பார்த்துக்கலாம். ஹெர்பல் ப்ராடக்ட்லாம் வெளியே வச்சா ரொம்ப நாளைக்கு வராது. அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். ஸ்கின்னுக்கு ரொம்பவே நரிஷ்மெண்ட் கொடுக்கும். இந்த க்ரீமை நீங்கள் டெய்லியுமே அப்ளை பண்ணிக்கலாம். யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். எல்லா ஸ்கின் டைப்புக்கும் இது சூட்டபுளாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.